ஜென்ராம் சாரோட நான் எப்பயுமே ஒத்து போக மாட்டேன். ஆனால் அன்றைக்கி அவர் சொன்ன ஒரு கருத்தை நான் முழுவதுமாக ஏற்றுக்கிறேன். இந்த தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களுக்கு என்ன சார் பிரச்சனை, எதுனாலும் டெல்லிக்கு படையெடுக்கிறாங்க அப்படின்னு அவர் கேட்டதை நான் முழுவதுமாக ஏற்கிறேன், ஆதரிக்கிறேன். இதுக்கு என்ன வழின்னு அவர்கிட்டயே ஒரு தீர்வையும் கேட்குறேன். நிதிக்கு பிரச்சனை, udayanidhiக்கு பிரச்சனை அப்படின்னு ஒன்று மூணு வருஷமா நிதி ஆயோக் கூட்டத்துக்கே போகாத, வேற எந்த முதலமைச்சரும் போகாதீங்க அப்படின்னு லெட்டர்லாம் எழுதினவர் அதுக்கப்புறம் போய் மோடி சாமியை பார்த்து கையை பிடிச்சி குலுக்கி அவர் ஐயோ விடுங்க ஸ்டாலின் சார் கை வலிக்குது வலிக்குதுங்கிற அளவுக்கு குலுக்குனார. இதில் இதே பாணியத்தான் அதிமுகவுக்கு துரோகம் செய்யப்பட்டு தூக்கி எறியப்பட்ட செங்கோட்டைன்னு இப்போ ஃபாலோ பண்ணியிருக்கிறார். ஏன் தமிழ்நாட்டில் இருக்கிறவங்கெல்லாம் ஒருவேளை கட்சி பேதமில்லாத முதலமைச்சர் வழியை ஃபாலோ பண்ணுறாங்களோ அப்படின்னு எனக்கு ஒரு சந்தேகம் வருதுங்க.
udayanidhiக்கு பிரச்சனை வந்தா டெல்லிக்கு போறான்னு சொல்றாங்க. இவங்க எப்ப மார்ச் மாசத்துல அமித்ஷா கிட்ட ஓடி போனார்ல, இங்க இருந்து கார் மாத்தி கார் மாத்தி ஓடினார்ல, எப்போ என்ஆர் கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனிக்கு ரைடு வந்தோன்னு ஓடினாரு. அது உண்மையா இல்லையான்னு கண்டுபிடிங்க. ஜனவரி மாசம் ரைடு, மார்ச் மாசம் கூட்டு இவர் பேசுறாரு. இப்ப நான் அது
தமிழ்நாட்டோட இரண்டு பிரதான கட்சியினுடைய தலைவர்கள், ஒரு தலைவர் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி என்ன சொல்றாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, காலையில தூங்கி எந்திரிச்சா என்ன வம்பு கொண்டு வருவீங்களோன்னு எனக்கு பயமாவும் பதற்றமாகவும் இருக்குதுன்னு சொல்றாரு.
அவர் டீட்டெயிலாக போயிட்டாரு.
கட்சியை சேலஞ்சு பண்ண மனுஷனை பன்னெண்டே மணி நேரத்துல கட்சி பொறுப்புல இருந்து திரு எடப்பாடி பழனிசாமி தூக்கி வச்சு, நீங்க எம்ஜிஆர் காலத்துல இருந்தாலும் சரி, அம்மா காலத்துக்கு அம்மாவுக்கு நீங்க ரூட்டு போட்டு கொடுத்தாலும் சரி, கட்சிக்கு எதிராக போனீங்கன்னா நிக்க வேண்டிய இடம் வந்து ரோடு தான் அப்படின்னு காமிச்சவர் திரு எடப்பாடி பழனிசாமி.
திரு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் ஒரு டாலஸ்ட் லீடரா எங்க நிக்கிறாருன்னு சொன்னா, ஒரு தேர்தலில் இருந்த கூட்டணி தமிழ்நாட்டில் திரும்ப இருந்ததா சரித்திரம் இல்லைன்றாங்கல்ல, அந்த சரித்திரத்தை மாற்றி பதினோரு தேர்தல்கள் தொடர்ந்து இரண்டாயிரத்தி பத்தொன்பது ஊரக உள்ளாட்சி தேர்தல், அதற்கு பிறகு நடந்த சட்டமன்ற தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல், வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல்னு பனிரெண்டு முறை இந்த கூட்டணியை வலுவாக வைத்திருக்கக்கூடிய லீடர்ஷிப் குவாலிட்டி, தலைமை பண்பு ஸ்டாலின் அவர்களுக்கு இருக்கிறது. எடப்பாடி பழனிசாமிக்கு அந்த லீடர்ஷிப் குவாலிட்டி இல்லாததுனாலதான் கூட்டணிக்கு நீங்க ஆள் சேர்க்கறது ரெண்டாவது, இருக்கிறவங்களை துரத்தி விடுறது, இருக்கிறவங்களை அனுப்பி விடுற வேலையை பார்க்கக்கூடியவர்கள் தலைமை பண்பு அற்றவர்கள்.
நீ வாராய் போகுமிடம் வெகு தூரமில்லை நீ வாராய் அப்படின்னு திமுகவை கூட்டணி கட்சிகள்லாம் கையை பிடிச்சி அழைச்சிக்கிட்டு போயிட்டு இருக்குது. அதனால என்ன நடக்க போகுது, பாட்டோட எண்டில் என்ன நடக்குமோ அதுதான் நடக்கும். அவர் இந்த கூட்டணி எதனால தொடராதுன்னு சொல்றாருன்னு அவர் மூணு பாயிண்ட் சொல்ற கார்த்திகேயன். அதாவது ஒன்று உறுதிங்க, பொங்கலுக்கு பின்னாடி நிச்சயமா திமுக கூட்டணியில தீபாவளி பட்டாசு வெடிக்கும். எதனால திரு எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு? ஒரு சட்டமன்ற தேர்தல் கூட்டணி அடுத்த சட்டமன்ற தேர்தலுக்கு தொடர்ந்ததா தமிழக வரலாறுல இது வரைக்கும் கூட்டணி வரலாறுல கிடையாதுங்க.
இந்த ஆடி முடிஞ்சு ஆவணி வந்தால் டாப்பில் வருவான்ற மாதிரி தீபாவளி முடிஞ்சு பொங்கல் வந்தால் நாங்கள் நான் படம் நம்ம பார்க்கறதில்ல பெருசாக, அதனால் அவர்கள் படம் பார்த்து கட்சிக்குள்ளே வந்தவங்க வந்து படத்தை பற்றியோ பாடலையோ பேசலாம்.
நீங்களும் ஒரு படத்தை எடுத்துட்டீங்களா?
நான் படம் பார்க்குற பழக்கம் இல்லை, அதனால் நிறைய செய்திக்கு வந்துடுறேன். இப்போ திமுகவுடைய கூட்டணி கட்சிகள் இருக்கக்கூடிய தேசிய கட்சின்னு பார்த்தீங்கன்னா காங்கிரஸ். காங்கிரஸ் நேர் எதிராக பிஜேபியோட சண்டை போடுது. அப்போ அதிமுக பிஜேபியோட கூட்டணியில் இருக்கப்ப காங்கிரஸ் போகிறதுக்கு வழி கிடையாது. விடுதலை சிறுத்தைகள் கட்சி மரியாதைக்குரிய எழுச்சி தமிழர் அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் நேற்றைக்கு பெரியார் திடலில் நடந்த நூல் வெளியீட்டு விழால நாங்கள் ரெண்டு சீட்டு நாலு சீட்டுக்கெல்லாம் இல்லை, பெரியாரை படித்ததால் திமுக கூட இருக்கோம்னு டிக்ளேர் பண்ணியிருக்காரு. அப்போ அவர்கள் பிஜேபியோடு அங்கம் வகிக்கக்கூடிய அதிமுக கூட போக வழி இல்லை. cpm cpi அவங்களுடைய கொள்கை அப்படின்றதே பாசிச எதிர்ப்பு, கார்ப்பரேட் எதிர்ப்பு. அப்போ அதை தூக்கி பிடிக்கக்கூடிய பிஜேபி அதோடு இருக்கக்கூடிய அதிமுக கூட போக வழி கிடையாது. இஸ்லாமிய அமைப்புகள், மனிதநேய மக்கள் கட்சியாக இருக்கட்டும், பிற இஸ்லாமிய அமைப்புகளாக இருக்கட்டும், சிறுபான்மையினர் நலனுக்காக இருக்கக்கூடிய பிஜேபி அது கூட இருக்கக்கூடிய அதிமுக கூட போக வழி கிடையாது. இப்போ நீங்கள் எப்படி வச்சு பார்த்தாலும் இந்த கூட்டணி உடஞ்சிரும்னு நம்ம வந்து வெளியே நின்று காத்துக்கிட்டு இருந்து யாராவது வரமாட்டீங்களான்னு பார்த்தாலுமே இவங்க யாராவது அதிமுக கூட போய் சேருவதற்கு திறந்திருந்த கதவுகளெல்லாம் மூடினவர் மரியாதைக்குரிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள். நீங்கள்லாம் வரணும் அப்படின்ற எதிர்பார்ப்போ இல்லை இந்த கட்சிகள் வந்து திமுக கிட்ட இருந்து நம்ம கிட்ட வரணுன்ற எதிர்பார்ப்பு இருந்தோ பிஜேபி கூட கூட்டணி வச்சிருக்க முடியாது. என்றைக்கு பிஜேபியோட அதிமுக கூட்டணி வச்சதோ அப்பவே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முற்போக்கு கட்சிகளோ அல்ல அந்த மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணியில் இருக்கவங்களோ அதிமுகவுக்கு போவதற்கான கதவை மூடிய பெருமை எடப்பாடி பழனிசாமி அவர்களை சாரும்.